Koo Koo T V.
மணிப்பூர்னு பேர் கொண்ட ஒரு கிராமம் இருந்தது. அங்க இருக்கிற மக்கள் ரொம்பவே பின்தங்கியும் அப்புறம் அடிமைத்தனமான வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்படி யார் வீட்லயாவது சைக்கிள் வந்துடுச்சுன்னா அதுக்காக அவங்க கிராமம் மொத்தத்துக்கும் விருந்து வைக்க வேண்டியது இருக்கும். அந்த கிராமத்துல தான் ராமு இருந்தாரு. ராமு அந்த கிராமத்துல சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு தன்னோட குடும்பத்தை நடத்திக்கிட்டு வந்தாரு. சில சமயங்கள்ல தலைவரோட வீட்டில் வேலை செய்வாரு. சில சமயம் மரங்களை வெட்டி அதை கொண்டு போய் விற்று கொஞ்சம் காசு வாங்கிக்கிட்டு வருவாரு.
காட்டுக்குள்ள மரங்களை வெட்டுறதும் இப்போ ரொம்பவே கஷ்டமாயிடுச்சே. எப்போ எந்த காட்டு மிருகம் முன்னாடி வரும்னே தெரியல. அதை நினைச்சாலே ரொம்பவே பயமா இருக்கு.
ராமு சில மரங்களை வெட்டிக்கிட்டு அதை விற்கிறதுக்காக மார்க்கெட்டுக்கு கொண்டு போனாரு.
அடே வா ராமு வா, நான் உனக்காக தானே இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருந்தேன்.
எனக்காக காத்துட்டு இருந்தீங்களா? அது எதுக்கு? என்ன விஷயம்? இந்த மரங்களை எடுத்துக்கோங்க, அப்புறம் எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுங்க.
அட, நம்ம கிராமத்து தலைவர் தான் உன்னை அவர் வீட்டு வேலையை செய்யறதுக்காக தேடிக்கிட்டு இருந்தார். அப்புறம் என்ன சொன்னாருன்னா, பழைய பொருட்கள் நிறைய பொருட்களை அவர் மாற்றணுமா.
என்ன சொல்றீங்க நீங்க? நீங்க இந்த மரங்களை வெயிட் போட்டு சீக்கிரமா எனக்கு பணத்தை கொடுங்க. நான் கிராம தலைவர் வீட்டுக்கு இப்போ உடனே கிளம்புறேன்.
ராமு அந்த மர வியாபாரி கிட்ட கொஞ்சம் பணத்தை வாங்கிக்கிட்டாரு. அப்புறம் வேலைக்கும் பணத்துக்கும் ஆசைப்பட்டு அவரு தலைவரோட வீட்டை நோக்கி போனாரு. அப்பதான் தலைவர் முன்ஷி கூட அங்க பேசிக்கிட்டு இருந்தாரு.
இந்த கிராமத்து ஜனங்களை முட்டாளாக்குறது ரொம்பவே சுலபமானது. என்ன பண்ணணும்னா அவங்கள பயமுறுத்தி ரொம்பவே கஷ்டப்படுத்தணும். அவங்கள சந்தோஷமாவே இருக்க விடக்கூடாது. ஏன்னா ஒருவேளை அவங்க சந்தோஷமா இருந்தாங்கன்னா அவங்கள எப்படி முட்டாளாக்குறது? எப்படி முட்டாளாக்க முடியும்னா அவங்க கஷ்டப்படணும், சந்தோஷத்துக்கு ஏங்கணும்.
நீங்கள் ரொம்பவே சரியாக சொல்கிறீங்க தலைவரே. அதனால தானே உங்கள் முன்னாடி நிறைய பேர் வந்து வேலைக்காக கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்த விஷயங்களை தூரத்துல நின்றுட்டு இருந்த ராமு எல்லாத்தையும் ரொம்ப தெளிவா கேட்டுட்டாரு. அப்புறம் அவர் மனசுல என்ன நினைச்சாருன்னா,
இவங்களோட மனசுல எவ்வளோ பாவங்கள் நிறைஞ்சிருக்கு. மொத்த கிராமத்தையும் இவங்க அடிமைகளை தானே பார்க்குறாங்க. இப்படி இருக்கும்போது யாராவது இவங்க கிட்ட வந்து உதவி கேட்டா அவங்க கண்டிப்பா ஒரு முட்டாள் தான்.
ராமு தலைவர்கிட்ட போய் என்ன சொன்னாருன்னா,
நம்ம நாடு எப்பவோ மாறிடுச்சு தலைவரே. ஆனால் உங்களை மாதிரி முதலாளிகளும் தலைவர்களும் தான் இந்த மாதிரி அடிமைப்படுத்தணுன்ற விஷயத்தை பற்றி யோசிக்கிறீங்க. நீங்கள் ஏழைகளை முட்டாள்னு நினச்சிட்டு இருக்கீங்கல்ல, சாதாரண மக்களை நீங்கள் அடிமைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்கல்ல. நீ சுயநினைவோடு இருக்கியா ராமு? நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்க? உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்துச்சுன்னா நீ இந்த விஷயத்தை எல்லாம் ஏன் முன்னாடியே பேசிக்கிட்டு இருப்ப? எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சிடுச்சு தலைவரே. சரி, இதை சொல்லுங்க, நீங்கள் என்னை தேடிட்டு இருந்தீங்கல்ல, மார்க்கெட்டில் ஏதாவது வேலை இருக்கா? இன்னைக்கு என்னோட பையனுக்கு பிறந்த நாள். போ, போய் மண்டபத்தை உருவாக்கு. அப்புறம் மொத்த கிராமத்துலேயும் சொல்லி இன்னைக்கு என் சார்பாக விருந்து இருக்குன்னு சொல்லு. கூடவே ஸ்வீட் கடைக்காரன் யாராவது கிடைச்சா நீ அவங்ககிட்டயும் பேசு. சரி தலைவரே, நீங்கள் எனக்கு கொடுத்த வேலைக்கு போன தடவையும் காசு பாக்கி இருக்கு. நீங்கள் அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. உன்னோட மொத்த கணக்கையும் நான் இப்போவே தீர்த்து வச்சிடுறேன். போய் முதல்ல வேலையை பாரு.
விருந்தோட எல்லா ஏற்பாடும் ராமோட கையில தான் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். கிராமத்துல அவர் எல்லார் வீட்டுக்கும் போய் அழைப்புதல் கொடுக்கறதுல இருந்து எல்லா வேலைகளையும் செஞ்சாரு.
வாங்க, வந்து எல்லாரும் சந்தோஷமா சாப்பிடுங்க. சாப்பாடு ரொம்பவே சுவையா பண்ணியிருக்கோம். சாப்பாட்டில் நிறைய பொருட்கள்லாம் இருக்கு. நீங்க எல்லாரும் உங்க வயிறை பெருசாக்கிக்கிட்டு போங்க. <laughs>
எப்படியோ ரொம்ப நல்லா இருக்குல்ல இந்த சாப்பாடு சாப்பிடவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ராமு எங்க கையை வச்சு சமைக்கிறானோ அங்கே எப்போவுமே இப்படி ருசியாக தானே இருக்கும்.
நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க. ராமுவோட கையில மந்திரம் தான் இருக்குன்னு சொல்லணும். எந்த உணவுகளை செஞ்சாலும் அதுல ராமுவோட கை பட்டாலே போதும், ரொம்ப சுவையாகவும் நல்லாவும் இருக்கும். அந்த கிராமம் மொத்தமும் ரொம்ப ஆர்வத்தோட விருந்த சாப்பிட்டாங்க. அப்புறம் எல்லாரும் ராமுவை ரொம்பவே பாராட்டினாங்க. ஆனா தலைவருக்கும் அவரோட பிள்ளைக்கும் இந்த விஷயம் சுத்தமா பிடிக்கவே இல்லை. ஆனா ராமு தனக்கு சேர வேண்டிய பணத்தை தலைவர்கிட்ட கேட்க போன போது இந்த விஷயம் தலைவருக்கும் அவரோட பிள்ளைக்கும் சுத்தமா பிடிக்கவே இல்லை.
இங்க பாருங்க தலைவரே, எல்லாமே ரொம்ப நல்லபடியாக நடந்து முடிஞ்சுது. மொத்த கிராமத்துக்கும் விருந்து வச்சாச்சு. உங்க பையனோட பிறந்த நாள் விழாவும் ரொம்ப நல்லபடியாக நடந்து முடிஞ்சுது. சரி கொடுங்க, நான் செஞ்ச வேலைக்கு பணத்தை கொடுங்க. எல்லாம் நடந்துச்சு, ஆனால் எதுவுமே நல்லாவே நடக்கலையே. என்னோட பையனுக்கு எந்த கிராமத்து ஜனங்களும் பிறந்த நாள் வாழ்த்தே சொல்லலையே. வந்தாங்க, சாப்பிட்டாங்க, அப்புறம் உன்னை பெருமையாக பேசிட்டு போயிட்டாங்க. இந்த கிராமத்து ஜனங்க இப்படி பண்ணுவாங்கன்னு நான் யோசிக்கலை. அப்புறம் உன்னோட பணத்து விஷயம் தானே, அதை நீ எடுத்துக்கிட்டு போகலாம்.
தலைவர் ராமு கையில பணத்தை கொடுத்தாரு. ராமு அந்த இடத்த விட்டு போயிட்டாரு.
<laughs> முதலாளி, என்ன இது? ராமுக்கு அவனோட பணத்தை நீங்கள் இப்படியே கொடுத்துட்டீங்க, இது ரொம்ப தப்பாச்சே.
நீ அதை பற்றி கவலைப்படாத. நான் ராமுவுக்கு பின்னாடி ரெண்டு ரவுடிகள் அனுப்பி வச்சிருக்கேன். எப்படியும் அவன் காட்டு வழியாக போய் தானே அவன் வீட்டுக்கு போகணும். அவன் அந்த இடத்துல போகிற வழியிலேயே அவங்க ராமு கிட்ட இருந்து பணத்தை பறிச்சிடுவாங்க.
கொடே கொடே கொடே, பணத்தை எடு, பணத்தை கொடு.
பணத்தை கொடுக்குறியா இல்லை உன் உயிரை விட்டுட்டு போறியா? பணத்தை கொடு.
அந்த ரெண்டு ரவுடிகளையும் பார்த்துட்டு ராமு ரொம்ப அதிகமா பயந்துட்டாரு.
சரி, இந்தாங்க இந்தாங்க பைசா, இந்தாங்க உங்க காசு எடுத்துட்டு போங்க. தயவு செஞ்சு என்னை எதுவும் பண்ணிடாதீங்க.
அந்த ரவுடிங்க அந்த இடத்த விட்டு போனதும் ராமு தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சாரு.
அட கடவுளே, நான் உங்களுக்கு அப்படி என்னதான் பாவம் பண்ணேன்? என்னோட குடும்பம் பல நாட்களாக பசியோடு இருக்காங்க. நான் கஷ்டப்பட்டு உழைச்சி அவங்களோட வயிறை நிரப்புறதுக்காக கொஞ்சம் பணத்தை எடுத்துக்கிட்டு வந்தேன். நான் உங்ககிட்ட நிறைய ஒன்றும் வேண்டிக்கிட்டது இல்லையே. எனக்கு எதுக்கு இப்படியெல்லாம் நடக்கணும்?
ராமுவோட அழச்சத்தத்தை கேட்டுட்டு அந்த காட்டுல இருந்த சில விலங்குகள் இங்கே அங்கன்னு ஓட ஆரம்பிச்சது. அதுங்கள ஒரு முயல் ராமுக்கு முன்னாடி அடிப்பட்ட நிலைமையில இருந்தது.
அட, இது என்ன? இதோட நிலைமையை பார்க்கும்போது ரொம்பவே மோசமா இருக்கே. நான் இதோட உயிரை காப்பாத்தியே ஆகணும். இல்லைன்னா இந்த முயல் அதோட உயிரையே விட்டுடும் போலயே.
ராமு அந்த முயலுக்கு உதவி செஞ்சாரு. அந்த முயலுக்கு சுயநினைவு வந்த உடனே அந்த முயல் ராமு கிட்ட என்ன சொல்லுச்சுன்னா, ஏய் ராமு, என்ன உனக்கு அடையாளம் தெரியலையா? நான் உன்னுடைய சின்ன வயசு நண்பன். முயலோட குரலை கேட்டதும் ராமு ரொம்பவே பயங்கரமா பயந்து போயிட்டாரு.
உன்னால எப்படி பேச முடியுது? இங்க அப்படி என்னதான் நடக்குது? உனக்கு எப்படி என்னோட பேர் தெரியும்? அப்புறம் நீ என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டா? இதெல்லாம் என்ன? நீ என்னதான் சொல்லிட்டு இருக்க?
அட, நீ கொஞ்சம் அமைதியா இரு. நான் ஒரு மாயாவி முயல். உனக்கு நான் தான் ஞாபகப்படுத்தணும் போல இருக்கு. இங்க பாரு. அந்த மாயாவி முயல் தன்னோட மாயாவி சக்தி மூலமா ராமுக்கு சின்ன வயசு விஷயங்களை ஞாபகப்படுத்துச்சு. ராமுக்கு முன்னாடி தன்னுடைய சின்ன வயசு நினைவுக்கு வந்தது. அங்க ராமு அதே முயல் கூட தான் விளையாடிக்கிட்டு இருந்தாரு. அதுக்கு உணவு கொடுத்துட்டு இருந்தாரு. அப்புறம் அதுக்கு தண்ணி குடிக்க கொடுத்தாரு.
இது எப்படி நடக்க முடியும்? அந்த குழந்தை நான் தானே? எனக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் என்னோட அப்பா உன்னை ஒரு மந்திரவாதி கிட்ட வித்துட்டாரே.
நீ ரொம்ப சரியா சொன்ன. அதே மந்திரவாதியோட உதவினால இன்னைக்கு நான் மாயாவி முயலா மாறிட்டேன். அப்புறம் இந்த காட்டுல தான் நான் இருக்கேன். ஒரு சிங்கம் என்ன தாக்கிடுச்சு. நான் அதுகிட்ட இருந்து என்னை காப்பாத்திக்கிட்டு இந்த இடத்துக்கு வந்துட்டேன். அப்புறம் நீ என்னுடைய உயிரை காப்பாத்திட்ட. நீ என்கிட்ட ரெண்டு விஷயங்கள் ஏதாவது கேட்கலாம். நான் கண்டிப்பா உனக்கு அதை நிறைவேற்றி வைக்கிறேன்.
எனக்கு உன்கிட்ட இருந்து எதுவும் வேணாம். நீ ஒழுங்கா இங்கிருந்து போ. அப்புறம் என்ன தனியா விடு. எனக்கு எதுவும் வேண்டாம்.
ராமுவோட கவலையையும் வெறுப்பையும் பார்த்துட்டு அந்த முயல் தன்னுடைய மாய சக்தி மூலமா அதே இடத்துல பானிபூரி மரத்தை உருவாக்குச்சு.
இது என்னது? பானிபூரி மரமா? நீ எதுக்காக இப்படி பண்ண?
நீ இந்த பானிபூரி வியாபாரத்தை செஞ்சு நீ உன்னோட குடும்பத்தை நடத்து. இந்த பானிபூரி மரத்துல இருந்து பூரியை பறிச்சு அப்புறம் எதிர்க்க இருக்கிற கிணத்துல இருந்து தண்ணி எடுத்து நீ அதை வியாபாரம் பண்ணு. இதனால உனக்கு வருமானமும் கிடைக்கும். அப்புறம் என்னுடைய வரமும் முழுமையடைஞ்சிடும். அந்த மாயாவி முயலோட உதவினால ராமுக்கு பெரிய சந்தோஷமாயிடுச்சு. அவருக்கு சந்தோஷத்துல கண்ணிலிருந்து கண்ணீரே வர ஆரம்பிச்சிடுச்சு.
ரொம்ப நன்றி நண்பா. நான் சின்ன வயசுல உனக்கு பண்ண உதவி உனக்கு இப்போ ஞாபகம் இருக்கு. ரொம்ப நன்றி. நான் இந்த பானிபூரிகளை விற்று என்னோட வீட்டை ரொம்ப சந்தோஷமா நடத்துவேன்.
அப்புறம் மறுநாள்ல இருந்து சரியா அதே மாதிரி நடந்தது. ராமு அந்த பானிபூரி மரத்துலேருந்து நிறைய பானிபூரிகளை உடைச்சான். அப்புறம் பக்கத்தில் இருந்த கிணத்துல இருந்து அந்த மசாலா தண்ணியையும் எடுத்துக்கிட்டாரு. அப்புறம் அதை ஒரு வண்டி கடையில் வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சாரு.
ராமு அண்ணன், எனக்கு ஒரு பிளேட் பானிபூரி கொடுங்க. உங்களோட கையில் அற்புதம் இருக்கு, அற்புதம்.
ஆ, சரியா சொன்னீங்க. ஒரே சமயத்தில் ஒரு பானிபூரி பிளேட்டை யாராலையும் சாப்பிட முடியாது. அதில் மனசே நிறையாது. குறைஞ்சபட்சம் மூணு பிளேட் பானிபூரியாவது சாப்பிட்டு தான் ஆகணும்.
இது எல்லாமே உங்களோட பாசம்தான்.
நாங்கள் என்ன கேள்விப்பட்டோன்னா, நீங்கள் உங்கள் வீட்டை மறுபடியும் கட்டிகிட்டு இருக்கீங்களா? ரொம்ப நல்ல விஷயமாச்சே. இப்போ உங்கள் வீடு ரொம்ப அருமையாகவும் ரொம்ப அழகாகவும் தெரிய போகுதுன்னு தான் நினைக்கிறேன்.
எல்லாம் அந்த கடவுளோட ஆசீர்வாதம்.
இப்போ பானிபூரி வியாபாரம் செஞ்சு ராமு தன்னோட வீட்டை ரொம்ப நல்லபடியாக ஆக்கிட்டாரு. இதே மாதிரி பல மாதங்கள் கடந்துருச்சு. ராமு கிராமத்தில் தன்னோட ஸ்கூட்டியும் வாங்கினாரு. அந்த ஸ்கூட்டியில் பானிபூரியை வச்சு ராமுவும் ராமுவோட மனைவி சந்தியாவும் ரெண்டு பேரும் கிராம கிராமமாக போய் பானிபூரி வியாபாரத்தை பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயம் தலைவருக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை.
அந்த ராமுவை போய் பாருங்க. நேற்று தான் அவன் வியாபாரத்தை ஆரம்பிச்சான். அப்புறம் திடீர்னு இவ்வளோ பெரிய பணக்காரன் ஆயிட்டான். எந்த கிராமத்தில் சைக்கிளே கிடையாதோ அதே கிராமத்தில் அவன் ஸ்கூட்டியில் போய் பானிபூரி விற்கிறானா?
முதலாளி, இதே மாதிரி போயிட்டு இருந்துச்சுன்னா அந்த ராமு சில மாசங்களையே உங்களை விட பெரிய பணக்காரன் ஆயிடுவான். அப்புறம் அவனுக்கு மரியாதையும் கிடைக்கும்.
நீ இப்படியே அவனை பாராட்டிகிட்டே இருக்க போறியா, இல்லை அதுக்கு ஏதாவது வழியும் சொல்ல போறியா? ராமுவோட வியாபாரத்தை அழிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லு.
ஒரு வழி இருக்கே. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? உங்களுக்கு வேலை செய்கிற அந்த ரவுடிகள் அவங்க கிட்ட சொல்லி அவனோட அந்த ஸ்கூட்டி பானிபூரி வண்டியை உடைச்சி நீங்கள் உங்களோட பழியை தீர்த்துக்கோங்க.
எது எப்படியோ முன்ஷி, நீ ரொம்பவே பெரிய புத்திசாலி. நீ சொன்ன மாதிரியே பண்ணிடலாம். அப்புறம் இந்த தடவை நானும் போக போறேன் அவனோட அந்த ஸ்கூட்டி பானிபூரி வண்டி உடையறத பார்க்கறதுக்கு.
தலைவரும் முன்ஷியும் ராமுவோட வீட்டுக்கிட்ட போயிட்டாங்க. அப்புறம் மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்து அந்த ரவுடிங்க பண்ற காரியங்களை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த ரவுடிங்க ஸ்கூட்டி பானிபூரி கடையை உடைச்ச உடனே தலைவரும் முன்ஷியும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க.
இப்போதான் சந்தோஷமே இருக்கு. ஆனா இதனால அவனுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வரப்போறதில்ல.
நான் பார்த்துருக்கேன் முதலாளி, இந்த ஸ்கூட்டியை எடுத்துக்கிட்டு ராமு எப்போவும் ஒரு மரத்துக்கிட்ட தான் போகிறான். அப்புறம் அங்கேருந்து தான் ஸ்கூட்டி பானிபூரியை எடுத்துக்கிட்டு வரான். எனக்கு என்ன தோணுதுன்னா, நாம் இப்போ அந்த காட்டுக்குள்ளே போய் அந்த இடத்தையும் பார்த்தே ஆகணும்.
இந்த விஷயத்த நீ ஏன் முன்னாடியே சொல்லலை? அதிக அளவில் பெட்ரோலை வாங்குங்க, நம்ம மொத்த காட்டையும் கொளுத்திடலாம். அங்கே மரங்களும் இருக்கக்கூடாது, இனிமே பசுமையும் இருக்கக்கூடாது.
தலைவரும் அவருடைய ரவுடிகளும் நிறைய பெட்ரோலை எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் அந்த பானிபூரி மரத்துக்கிட்ட போய் சேர்ந்தாங்க.
அப்புறம் அங்க போய் பார்த்தாங்க. அங்க பானிபூரியோட மரம் இருந்தது. அங்கிருந்து தான் ராமு பூரிய பறிச்சுக்கிட்டு வருவாரு.
அப்படியா, இதுதான் விஷயமா? இப்போதான் எனக்கு எல்லா விஷயங்களும் புரியுது. இங்க இருக்கிற எல்லா மரங்களையும் பெட்ரோலை ஊற்றி கொளுத்திடுங்க.
அப்புறம் அதே மாதிரி நடந்தது. அந்த தலைவர் அந்த காட்டு மொத்தத்துக்குமே தீ வச்சுட்டாரு. ஆனா அங்க இருந்த ஒரு மரம் கூட எரியல. தலைவர், முன்ஷி அப்புறம் அவருடைய ரெண்டு ரவுடிங்களும் ரொம்பவே அதிர்ச்சி ஆனாங்க. அப்பதான் தலைவரோட ஒரு ஆளு அங்கிருந்து ஓடியபடி தலைவர்கிட்ட வந்து என்ன சொன்னாருன்னா,
தலைவரே தலைவரே, உங்களோட ஃபேக்ட்ரியிலையும் உங்களோட வீட்லையும் தீ பிடிச்சிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் உங்களோட எல்லா வண்டிகளையும் யாரோ உடைச்சிட்டாங்க. இதெல்லாம் யார் பண்ணானே தெரியல. இல்லை, இப்படியெல்லாம் நடக்க முடியாது. நீ என்னதான் சொல்லிக்கிட்டு இருக்க?
தலைவர் தன்னோட வீட்டுக்கு போய் பார்த்தாரு. அவருடைய வீடு அப்புறம் அவரோட ஃபேக்டரி ரெண்டுமே எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. அதை பார்த்துட்டு அவர் ரொம்பவே அதிர்ச்சியில நின்னாரு. தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சாரு. அப்பதான் அந்த இடத்துல கிராமத்து ஜனங்க எல்லாரும் ஒண்ணு கூடினாங்க. அப்புறம் அதுல ராமுவும் இருந்தாரு. அவரை பார்த்துட்டு அவர் செஞ்ச தப்ப நினைச்சு தலைவர் ரொம்பவே வெக்கப்பட்டாரு.
என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிடு ராமு. இது எல்லாமே நான் செஞ்ச தப்புக்கான பலன்தான். நான் உன்னோட வீட்டை அழிக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தேன். பாரு, இப்போ என்னோட வீடே அழிஞ்சு போச்சு. என்னை பத்தி நினைச்சா எனக்கே இப்போ ரொம்ப அசிங்கமா இருக்கு. என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடு. நீங்க செஞ்ச தப்ப நீங்க உணர்ந்துட்டீங்கல்ல? என்னை பொறுத்த வரைக்கும் அதுவே ரொம்ப பெரிய விஷயம் தலைவரே. நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாமே சரியாயிடும். அது வரைக்கும் நீங்க உங்க குடும்பத்தோட சேர்ந்து என்னோட வீட்டிலேயே தங்கிக்கலாம். அப்புறம் ஃபேக்ட்ரியை பற்றின விஷயம், நீங்கள் இன்சூரன்ஸை வச்சு உங்கள் ஃபேக்ட்ரியோட மொத்த காசையும் எடுத்துடலாம்.
தலைவர் ராமு கிட்ட எல்லா விஷயங்களையும் சொன்னாரு. அப்புறம் ராமு கிட்ட மன்னிப்பு கேட்டாரு. அப்புறம் இதுக்கு அப்புறம் ராமு மறுபடியும் தன்னோட ஸ்கூட்டியை எடுத்துக்கிட்டு பானிபூரி வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் கிராமம் முழுக்க இதை பத்தி தான் பேச்சு நடந்துட்டு இருந்தது. தலைவரும் முன்ஷியும் நல்ல வழியை இப்போ தேர்ந்தெடுத்தாங்க. அப்புறம் அவங்க அவங்க வாழ்க்கைய நல்லபடியா வாழ ஆரம்பிச்சாங்க. ராமு தன்னுடைய நல் நடத்தனால தன்னோட ஸ்கூட்டில நிறைய பானிபூரிய வியாபாரம் பண்ணாரு.
Koo Koo T V.